ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் 2 sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த சுக்கிரன் கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன், களத்திர ஸ்தானத்துக்கும் அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10 இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசாக கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை ஆராய்வோம். கடக ராசி. அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் களத்திரஸ்தானத்திலிருந்து ரிலேஷன்ஷிப்பில் அன்வான்ட் இஷ்யூஸை கிரியேட் பண்ணியிருப்பார். வேண்டாத விஷயங்களை கிரியேட் பண்ணி ஆனால் உடனே சொல்யூஷனையும் கொடுத்துருப்பார். ஏன் அப்படின்னா உங்கள் கௌரவத்தை பாதிக்காத வகையில் குரு பார்வை சாதகமாக இருக்குது. ஆனால் இப்போ அவர் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டம சனியோடு இணைகிறாரு. இது எதனால் எங்களுக்கு பாதிப்பு வருமா, குடும்பத்தில் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், 8ஆம் இடத்துல சனி இருந்தால் கெடுதல், ஒத்தங்க இருந்தால் கெடுதல், ரெண்டு பேர் சேரும்பொழுது கெட்டவன் இன்னொரு கெட்டவனோட சேரும்போது நம்ம நினைப்போம் அவங்க ரெண்டு பேரும் நமக்கு எதிராக செயல்படுவாங்கன்ட்டு. அப்படி கிடையாது. சுக்கிரன் 8ல மறையறதுனால உங்களுக்கு பணப்புழக்கம், குடும்பத்தில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை தருவார். அதனால அஷ்டம சனி பாதிப்புகளினால் ஏற்பட்ட கணவன் மனைவி உறவு, லீகல் என்டாங்கிள்மெண்ட், அதாவது கோர்ட்டு கேஸு, டைவர்ஸ் கேஸு, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிரியறதுக்கு உண்டான சூழ்நிலை, இது எல்லாத்தையும் பேச்சுவார்த்தையின் மூலமாக மாத்துறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த sukra peyarchi மாதம் அமையப்போகிற வகையில் இருக்கு. 28ஆம் தேதி டிசம்பர் sukra peyarchi ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு 11ஆம் வீட்டதிபதி பாதகாதிபதி போய் 8ல மறையிறது விசேஷம். ஆனாலும் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக உங்களுக்கு இத்தனை நாளாக குடும்பத்தில் இருந்த தடைகள், பண பற்றாக்குறைகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அலுவல் ரீதியாக, ஏன்னா 11ஆம் வீட்டதிபதி 8ல் இருக்கிறதுனால அலுவல் ரீதியாக உங்களுக்கு மறைமுக எதிரிகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதில் யாருக்கு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி 8ல் போய் மறையிறதுனால உங்களுக்கு அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல் அல்லது சளி தொந்தரவுகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. நீர் கோத்துக்கிறது, தலையில் வந்து நீர் பாரம் ஏறுறது, கண்ணில் தண்ணீர் வர்றது, இந்த மாதிரி சிக்கல்கள் வருமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இருக்காது. ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளாகட்டும், கலைத்துறை நண்பர்களாகட்டும், உங்களுடைய மறைமுக எதிரிகள் உங்களுக்கு தொல்லைகள் கொடுப்பார்கள். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்க சொல்கிற வார்த்தையை உங்களை இன்ஸ்டிகேட் பண்ணுவாங்க, உங்களை தூண்டுவாங்க, உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை பதில் சொல்லு பதில் சொல்லுங்கிற மாதிரி உங்களை வாயை பிடுங்குவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த சமயத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களே உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை அமையும். அதனால் யாருக்கும் எந்த நபர் பேசினாலும் சரி, உங்களுடைய எதிரிகளோ மறைமுக எதிரிகளோ இல்லை ஏன் நண்பர்களே சில சமயம் உங்களை வேணுன்ட்டே பேசுவாங்க. அவர்கள் பேசும் வார்த்தைகளுக்கு எதிர்வாதம் செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு உங்களுக்கு சாதகமாக இருக்காரு, வெற்றி உங்கள் பக்கம். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா சிவ வழிபாடு பண்ணுவது அவசியம். சிவனுக்குண்டான சிவபுராணத்தை தினமும் படிச்சுட்டு வாங்க. எனக்கு சிவபுராணம் படிக்க தெரியாது அப்படின்னா சிவபுராணத்தை யூடியூப்ல போட்டு கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் லிங்காஷ்டகம், பில்வாஷ்டகம், அதாவது சிவனுக்குண்டான ஸ்தோத்திரங்கள் அனைத்தையும் ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த மாதம் கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த sukra peyarchi palangal ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.